उमंग और उत्साह से भरे हुए लोग ही नजर आ रहे हैं।
युवा की सरकार, संग्राम की जनता जिंदाबाद।
பீகார் தேர்தலில் தொடர்ந்து வாக்கு எண்ணிக்கை நிலவரங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த கட்சியில் இந்த காங்கிரஸை முந்தி இருக்கிறது ஓவைசியுடைய கட்சியான ஏஐஎம்ஐ கட்சி. இது குறித்த கூடுதல் தகவல்களை நம்மளை தெரிவிப்பதற்காக நம்முடைய செய்தியாளர் ராஜகுமாரன் இணைப்பிருக்கிறார். ராஜகுமார், இந்த பீகாரில் இந்தியா கூட்டணி போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர்களை விட ஏஐஎம்ஐ கட்சி வந்து முன்னிலையில் இருக்கிறது. இது குறித்த உங்களுடைய தகவல்கள் என்ன?
பீகாரை பொறுத்தவரை மெகா கூட்டணியில் இடம்பெற்றிருந்தது காங்கிரஸ் கட்சி. அந்த கூட்டணி மகா கத்பந்தன் என்னும் பெயரிலான கூட்டணி ஒரு மிகப்பெரிய சரிவை சந்தித்ததை காலை முதல் பார்த்து வருகின்றோம். இதில் காங்கிரஸ் கட்சியினருக்கு மேலும் ஒரு மிகப்பெரிய சோகத்தை தரக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு காலத்தில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து தொண்ணூறு வரை பீகார் மாநிலத்தை கட்டியாண்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் தான் தொடர்ந்து முதலமைச்சராக இருந்தார்கள். அதன் பிறகு தொண்ணூறுகளுக்கு பிறகு நிதிஷ்குமார், லாலு பிரசாத் உள்ளிட்டவர்கள் இணைந்து ஏற்படுத்திய எழுச்சியின் காரணமாக அங்கே மாநில அரசியல் என்பது உருவானது. தொண்ணூறுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சியால் தனித்து ஒரு ஆட்சியை கொண்டு வர முடியாத சூழ்நிலை இருந்தது. என்றாலும் வலிமையான வாக்கு வங்கியோடு இருக்கக்கூடிய கட்சியாகத்தான் காங்கிரஸ் பீகாரில் பார்க்கப்பட்டது. அதற்கும் தற்பொழுது ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கின்றது. அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி, அஜா அசாதுதீன் ஓவைசியினுடைய கட்சி தனித்து போட்டியிட்டிருந்தார்கள். அவர்கள் காங்கிரஸை காட்டிலும் கூடுதலான இடங்களில் முன்னிலை பெற்றிருக்கின்றார்கள். இன்று வாக்கு எண்ணிக்கை தொடங்கிய பொழுது இரட்டை இலக்க தொகுதிகளில் முன்னிலையில் இருந்த காங்கிரஸ் தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சறுக்கி கொண்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலை என்ற சூழ்நிலையை பெற்றுவிட்டது. அறுபத்தி ஓரு தொகுதிகளில் காங்கிரஸ் போட்டியிட்டு நான்கு தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலை பெற்றிருக்கின்றது. தெலுங்கானாவை சார்ந்த அசாதுதீன் ஓவைசியினுடைய அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தற்போது வரை ஐந்து தொகுதிகளில் முன்னிலை பெற்று காங்கிரஸை காட்டிலும் நாங்கள் அந்த மாநிலத்தில் செல்வாக்காக இருக்கின்றோம் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பீகார் தேர்தலிலே தொடர்ந்து பாஜக முன்னிலை பெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி அங்கிருக்கக்கூடிய பிராந்திய கட்சி, வெளியிலிருந்து வந்து போட்டியிட்டு இருக்கக்கூடிய கட்சியை காட்டிலும் தற்போது குறைவான வாக்குகளையே பெற்றிருக்கின்றார்கள். அரசியல் ரீதியாக எதிர்க்கட்சிகள் சொல்லும் பொழுது சிறிய கட்சிகளை கத்துக்குட்டி கட்சிகள் என்பார்கள், வெளியிலிருந்து வந்து போட்டியிடக்கூடிய கட்சிகளை. காங்கிரசினுடைய நிலைமை அந்த கட்சிகளோடு போட்டியிடக்கூடிய வகையில் தற்பொழுது சுருங்கி இருக்கின்றது பீகாரில் என்பதையே இது காட்டுவதாக அரசியல் களத்தில் பலரும் பார்க்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.